மீனா, மீனா.
என்னங்க என்னங்க வந்துட்டீங்களா?
ஆமா மீனா, இப்பதான் வந்தேன்.
சரி பேக்கை கொடுங்க.
சரி, பிள்ளைகளா எங்க காணா?
எல்லாம் அங்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காளுங்க. இந்தா கூப்பிடுறேங்க. சாரு, கவி, இங்க வாங்க, அப்பா வந்துட்டாரு.
அப்பா என்னப்பா நல்லா இருக்கீங்களா? அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா?
நல்லா இருக்கேன்டா செல்ல குட்டிகளா.
அப்பா எங்களுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு வந்தேன் செல்ல குட்டிகளா, உங்களுக்கு வாங்காமையா?
சரி சரி, அப்பா அப்புறமா எடுத்து தருவாரு. ஃபர்ஸ்ட் அப்பா போய் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரட்டும்.
ம் ஓகேம்மா.
ஏங்க மதியானம் சாப்பிட்றதுக்கு மட்டன் பிரியாணியும் சிக்கன் வறுவலும் பண்ணிடுவாங்க.
சரிம்மா செய்.
சரிங்க, நீங்கள் ரூமுக்கு போங்க, நான் கடைக்கு போயிட்டு மட்டன் சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
சரிம்மா, போயிட்டு வா போயிட்டு வா. என்ன இது, நம்ம மீனாக்கா மாதிரில இருக்கு. அதுவும் பை நிறையா ஜாமான் வாங்கிட்டு போகுது. ஒருவேளை அவங்க வீட்டுக்காரர் வந்திருப்பாரோ?
ஐயோ, சின்ன பொண்ணு பார்க்குறாளே, இன்னைக்கு கறி மட்டும் வாங்கினேன்னு தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான், இன்னைக்கு வீட்டையே சுற்றி சுற்றி வருவா. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம்.
என்னக்கா மீனாக்கா, பை நிறையா ஜாமான் வாங்கிட்டு போற?
ஆமாம் சின்ன பொண்ணு, வீட்டில் காய்கறி எல்லாம் எதுவுமே இல்லை, அதான் சந்தைக்கு வந்து வாங்கிட்டு போகிறேன்.
சரிக்கா, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு போறதா? உள்ள ஏதோ மட்டன் சிக்கன்லாம் இருக்க மாதிரி தெரியுது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, உள்ள காய் தான் இருக்கு சின்ன பொண்ணு.
இல்லக்கா, இன்னைக்கு அண்ணன் ஏதோ வந்த மாதிரி பார்த்தேன், அதான் மட்டன் சிக்கன் ஏதாவது வாங்கிட்டு போறியோன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, அவர்கிட்ட கேட்டேன், அவர் வேணான்னு சொல்லிட்டாரு, அதான் எதுவும் எடுக்கலை. சரி சின்ன பொண்ணு, சரி நான் போயிட்டு வரேன்.
சரிக்கா, போயிட்டு வா போயிட்டு வா.
இவன் என்னடா அது நாய் மாதிரி மோப்பம் முடிப்பாளாட்டு இருக்கு, கரெக்டாக கண்டுபிடிக்கிறா.
இங்க பாரு, இந்த மீனாக்கா பொய் சொல்லிட்டு போறத. கறி வாங்கிட்டு போறது நல்லா தெரியுது, ஆனா நம்ம போயிடுவோமோன்னு அது நம்மளை ஏமாத்துது. இன்னைக்கு எப்படியாவது அங்க போய் ஆகணுமே. சரி, மீனாக்கா வீட்டுக்காரு ஊர்ல இருந்து வந்திருக்காரு, அப்படியே விசாரிக்கிற மாதிரி போயிட்டு அங்க சாப்பிட்ற வேண்டியதான்.
ஒரு வழியாக கடைக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பிள்ளைங்களாம் என்ன பண்ணுதுங்கன்னு தெரியலையா. அடியே சாரு, கவி,
இந்தா வரோம்மா.
அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கடா. அம்மா அந்த வெங்காயம் தக்காளி கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், அம்மாவுக்கு இந்த வெங்காயமும் தக்காளியும் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்கடா.
ம் சரிம்மா. அம்மா ஆனால் நான் வெங்காயம் மட்டும் கட் பண்ண மாட்டேன். வெங்காயம் கட் பண்ணா கண்ணில் இருந்து கண்ணி தனியாக வரும்.
சரி கவி, நீ வெங்காயம் கட் பண்ணி தரியா?
போம்மா, எனக்கு தான் கண்ணில் இருந்து கண்ணி தனியாக வரும், அவளே கட் பண்ணி தர சொல்லுங்க. போ, எனக்கு தான் கண்ணில் இருந்து கண்ணி தண்ணி வரும், நான்லாம் கட் பண்ணி தர மாட்டேன். ஏ நீயே கட் பண்ணி குடு, நீ தான் கண்ணில் கண்ணாடி போட்டிருக்கல, அப்புறம் என்ன, நீயே கட் பண்ணி கொடு, உன் கண்ணில் இருந்தெல்லாம் கண்ணி தண்ணிலாம் வராது.
அப்பா சாமி, ரெண்டு பேருமே கட் பண்ணி தர வேணாம், இடத்த காலி பண்ணுங்க முத.
ஹே சாரு, நல்ல வேலை நம்ம நடித்த நடிப்புல அம்மாவே நம்பிட்டாங்க, இல்லாட்டா நம்மள வேலை வாங்கியே சாவடிச்சிருப்பாங்க. ஆமா கவி, சரி வா நம்ம போய் விளையாடலாம்.
அப்பா சாமி, இவளுகளை வேலை வாங்க காட்டி நம்மளை டென்ஷன் ஆக்கி விட்டுறாளுக. அதுக்கு நம்மளே வேலையை பார்த்துட்டு போயிடலாம். என்னங்க கவி, சாரு எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். உட்காருங்க, எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஐயா மட்டன் பிரியாணி. ஏ
சரி எல்லாரும் சாப்பிடுங்க.
ஞம், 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 ஞம். அம்மா சாப்பாடு சூப்பரா இருக்குமா.
சரிம்மா செல்லக்குட்டி, எதையும் மிச்சம் வைக்கக்கூடாது, எல்லாத்தையும் சாப்பிட்றணும் சரியா?
ம் சரிம்மா.
மீனாக்கா, மீனாக்கா.
ஐயோ சின்ன பொண்ணு வந்துட்டாளே, இங்கே நம்ம சாப்பிட்றது அவளுக்கு எப்படி தெரிஞ்சோ தெரியல, கரெக்டாக சாப்பிட்ற நேரத்துக்கு வர்றா பாரு. வா சின்ன பொண்ணு, வா வா.
அது ஒன்றும் இல்லைக்கா, அண்ணன் ஊர்ல இருந்து வந்தார்ல, அதான் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
எப்படிலாம் போய் சொல்றா பாரு, விசாரிக்கிற வந்தேன்னு சாக்கல, சாப்பிட வந்தேன்னு சொல்லு.
என்னக்கா அங்கிட்டு முணுமுணுன்னு பேசுறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு.
அண்ணே என்னண்ணே நல்லா இருக்கீங்களா? ஊர்ல இருந்து இப்பதான் வந்தீங்களா? நல்லா இருக்கேன் சின்ன பொண்ணு, நான் காலையிலேயே வந்துட்டேன். அப்படியே நீயும் உட்காரு, சாப்பிட்டுட்டு போவ. நானா அதுக்கு தானே வந்தேன்.
சரி சின்ன பொண்ணு, அப்படியே உட்காரு நீயும்.
ஞம், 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 ஞம். அக்கா மட்டன் பிரியாணி சூப்பர்க்கா. அது இல்லாம சில்லி சிக்கன் அதோட அல்டிமேட்டு சூப்பரா இருக்குக்கா. ஞம், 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 ஞம். சரிக்கா, நான் அப்படியே போயிட்டு வரேன்.
சரி சின்ன பொண்ணு, போயிட்டு வா போயிட்டு வா. வந்தா தின்னா கிளம்பிட்டா, அவ வந்த வேலை கரெக்டாக முடிஞ்சிருச்சு, பார்த்துக்கங்க. மக்களே, உங்களுக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.